Hi friends, welcome to Ravima Creations. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ப்ரூச்சர். அதுக்கு வந்து ப்ரூச்சர் ஸ்ட்ரிங் எடுத்திருக்கேன், ஸ்டாக்கிங் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த பர்பிள் வந்து சிங்கிள் கலர், இது எல்லோ க்ரீன் வந்து டபுள் கலர். இதை வச்சு தான் இன்றைக்கி ப்ரூச் மேக் பண்ண போகிறோம். வாங்க எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரிங் வந்து நம்ம வளைச்சோன்னா வளையும், அந்தளவுக்கு ஹார்டாலாம் இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு என்ன ஷேப்ஸில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹார்ட்டின் ஷேப்பு, ஓவல் ஷேப்பு அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிக்கலாம். இதை நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஈஸியாக வெளியே வர்ற மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முறுக்கிட்டு நம்ம வெளியே எடுத்தோன்னா அது வந்து வரணும். லாக் ஆகிற மாதிரி இருக்கிற ஏதாவது டப்பா அந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஈஸியாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரிங் மேக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வச்சுட்டு ஆப்போசிட்டில் இருக்க ஸ்ட்ரிங்கை வந்து இதுக்குள்ளே விட்டு நல்லா முறுக்கி விட்டுருங்க. ஒரு 3-4 வாட்டி பண்ணிவிட்டு அது கீழே கட் பண்ணி எடுத்துருங்க. மேலே ஏற்றி கட் பண்ணிங்கன்னா அது மறுபடியும் பிரிஞ்சுட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் இறக்கியே பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இதில் எப்படி ஸ்டார்டிங் கிளாத்தை யூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா டார்க் கலரில் இருந்துச்சு, வீடியோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப டல்லாக தெரியுது. இது எவ்வளோ இழுத்தாலும் இழுக்கும். இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இழுத்து மாட்டினீங்கன்னா மேலே அந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக தெரியும், வந்து ரொம்ப அழகாக தெரியும். அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றிட்டு கீழே இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு கட் பண்ணுங்கள். நார்மல் மிஷின் த்ரெட்டை வச்சு 2-3 சுற்று சுற்றிட்டு நம்ம பூ கட்டுவோம்ல அதே மாதிரி 2-3 முடிச்சு போட்டுருங்க. அவ்வளோதான், அது பிரிஞ்சு வராது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி ப்ரூச் ஒர்க் மேக் பண்ணி ப்ளவுஸில் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். அதே மாதிரி தான் ப்ளவுஸில் பேக் சைடில் இந்த பக்கம் சேரீ வரும், ரைட் சைடில் இந்த மாதிரி ப்ரூச் ஒர்க் பண்ணால் ரொம்ப நீட்டாக வரும்.
இந்த மாதிரி 4 பெட்டல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே ஃப்ரேமில் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ப்ளவுஸில் யூஸ் பண்ணும்போது ப்ளவுஸ் என்ன கலரில் இருக்கோ அதே கலர் த்ரெட் எடுத்துக்கோங்க. அந்த பெட்டல்ஸ்குள்ளே விட்டு வெளியே எடுத்துடணும். நீங்கள் போடுற ப்ரூச் ஒர்க் வந்து நானும் பார்க்கணுன்னு என்கிட்ட டவுட் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ப்ரூச் ஒர்க் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிளாஸ் தான். நானே ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஃப்ளவர் செல் வச்சுருக்கேன். அதை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு சீக்வன்ஸு ஒரு சுகர் பீட்ஸ் போட்டு அப்படியே ஃபிட் பண்ணிட வேண்டியதுதான். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இது 4 இது ஒரே இடத்துல இருக்கிறதுனால கீழே இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை மட்டும் பார்த்து இறக்கணும். இடையில இருக்க 4 கேப்லேயும் ஃப்ளவர்ஸில் வைக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ளவர்ஸில் லாக் பண்ணுறதுக்கு ஒயிட் பேர்ல் பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணி லாக் பண்ணிட்டேன். அவ்வளோதான். ப்ரூச் ஒர்க் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். 5 to 10 மினிட்ஸ்லேயே ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் ப்ளவுஸில் போடும்போது சின்ன ஃப்ரேம் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் தான் ப்ளவுஸ் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். நம்ம ஆரி ஸ்டாண்டில் போட்டோன்னா இந்த மாதிரி ஃப்ரேமில் தான் போட முடியும், ப்ளவுஸில் வந்து போட முடியாது. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஒரு குட்டியாக இருக்கும்ல ஆரி ஸ்டாண்டு இருக்குல்ல, ஸ்மால் சைஸ் வாங்கி அதில் ஃபிட் பண்ணிக்கோங்க. இந்த மேலே இருக்க ஃப்ளவர்ஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இல்லை, நகர்ற மாதிரி இருக்குது. அதனால் அதை மறுபடியும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு சைடில் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன்.
வீடியோவில் பார்த்தா நல்லா தெரியும் நான் எந்த பக்கம் விட்டு எந்த பக்கம் எடுக்கிறேன்னு. அவ்வளோதான். அதே மாதிரி எல்லா இதழ்குள்ளேயும் விட்டு எடுத்துட்டேன். இப்படி போடும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நகரவும் நகராது. ப்ரூச் ஒர்க்கோட மெட்டீரியல் நேம் தெரியணும், அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான், ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஊசி எடுத்து குத்தும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து குத்துங்க. இருக்கிறதுலே சின்ன ஊசியை எடுத்துக்கோங்க, அதுதான் ப்ரூச் ஒர்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ப்ரூச்சர் ஸ்ட்ரிங் வந்து ஃப்ரேமில் வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி செட் பண்ணுறேன். அதனால் அதோட அந்த ஸ்ட்ரிங்கு மேலேயே ஸ்டிச் விழுகிற மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். இதேமாதிரி நாலு பக்கமும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் அப்படியே ப்ளவுஸோட பேக் சைடில் ஃபிட் பண்ணுற மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த ப்ரூச் ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ப்ளவுஸில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் இருந்தால் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் கலரில் வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை சேரீயில் வர கலர் மாதிரி எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. வேறு இதில் ஹேங்கிங்ஸ் வேணும்னாலும் நம்ம பீடு வச்சு ஆட் பண்ணிக்கலாம். நான் இதோடய கம்ப்ளீட் பண்ண போகிறேன். Okay, thank you.